உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், தக்காளி பழம், சின்ன வெங்காயம், பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இறா அரிஞ்சு வச்சுருக்கேன். மொச்சக்கொட்டையை எண்ணெய் போடாமல் வறுத்து கொஞ்சம் வேக வச்சு உப்பு போட்டு கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். புளி ஊறுது. அடுப்பத்தை வச்சு மண் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம். வடகம் கொஞ்சம் போட்டு தாளிக்கலாம். பூண்டு முதல்ல போட்டு தாளிச்சுக்கினேன். சின்ன வெங்காயம் அது கொஞ்சம் நேரம் வதங்கிட்டோம். தக்காளி பழம் 2 தக்காளி பழம் அதையும் போட்டு வதக்கலாம். மொச்சக்கொட்டையை எண்ணெய் ஊற்றாம தான் ரேசாக அப்படியே ஒரு சட்டியில் போட்டு வறுத்து தண்ணி ஊற்றி 2 கல் உப்பு போட்டு பாதி முக்கால்வாசி அளவுக்கு வேக வைக்கணும். இப்படி தான் இந்த அளவுக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி பழம் வதங்கியிருக்கு. இப்போ நம்ம கத்திரிக்காய் போட்டு வதக்கலாம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போட்டு வதக்கணும். ஆயிலு கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். எல்லாம் வதங்கணும்ல. கொத்தரங்காய் போட்டுடலாம். அதையும் கொஞ்சம் நேரம் வதக்குவோம். உருளைக்கிழங்கு அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்குங்க. லாஸ்ட்டாக முருங்கைக்காயும் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். கொஞ்சமாக எறா கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவாடும் போடணும். கருவாடு வந்து இல்லை, கருவாடும் போடணும் தான். முக்கால் வாசி மொச்சக்கொட்டை வந்த தலை அந்த மொச்சக்கொட்டையும் எண்ணெயில் கொஞ்சமாக அள்ளி போட்டு அதையும் கொஞ்சம் நேரம் இப்படி ஒரு வதக்கு வதக்கலாம். காயெல்லாம் நல்லா அரைவாசி வந்துருச்சு எண்ணெயிலேயே. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கலாம். கொஞ்சம் ஒரு மஞ்சத்தூள், மல்லித்தூள் தேவையான நம்ம வந்து ஆணத்துக்கு என்ன போடுறோமோ மல்லித்தூள் அந்த அளவுக்கு போட்டுக்கின்னு உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். போட்டு தண்ணி ஊற்றி வேகட்டும். காய் வெந்த பிறகு தான் லாஸ்ட்டாக நமக்கு புளி ஊற்றுன்னு புளி கரைச்சி வச்சுருக்கேன். காய் எல்லாம் வெந்துருச்சு. லாஸ்ட்டாக தான் புளி ஊற்றுன்னு ஊற்றிட்டேன். ஊற்றி இறக்கி பசங்களுக்கு கூட்டுக்கறி ஆனம் ரெடியாக ஆயிடுச்சு. இப்படி தான் செய்யணும். இதை மாதிரி செஞ்சுக்கோங்க. புதினா, மல்லி, காஞ்ச மிளகா 1, இஞ்சி, பூண்டு ஒரு பல்லு பூண்டு, வெங்காயம், புளி வச்சு இதை வந்து துவையல் அரைச்சி கொடுத்துடலாம். அந்த ஆணத்துக்கு இதான் தொட்டுக்கும். ஆணத்துக்கு போடும்போதே ஆணத்துக்கு அதை சேர்த்து அவிச்சேன் நான். இந்த மொச்சக்கொட்டை தான் ஸ்நாக்ஸு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பு.